ஒட்டுமொத்த சைபர் உலகமும் உன் சாவுக்காக ஆவலோட காத்திருக்கு அகிலா. ஒருவேளை இந்த சவால்ல நீ ஜெயிச்சிட்டா நீ ஆசைப்பட்டது போல ஒரு ரெடி. ஆனா தோத்துட்டா காலம் முழுக்க என் அரண்மனையில அடிமையா கடந்து சாகணும்.
நெருப்பை கக்கும் ராட்சத மலைப்பாம்பை எப்படி எதிர்கொள்ளப் போகிறான் கோழை அகிலன்? ஆயிரம் கிலோ கொடூர நெருப்பு பந்தை தூக்கி காட்டுவானா? சைபர் கிரகத்து மக்கள் முன் தன்னை அவமானப்படுத்திய ரைடர் நாட்டு அரசியை பழிவாங்குவானா அகிலன்? உலகிலே மிக அழகான, யாராலும் வெல்ல முடியாத வீரமான ராணி விபாஷா கொடுத்த சவாலை வெல்வானா அகிலன்? தன் மரணத்தை எதிர்பார்த்து வந்தவர்கள் முன் தன் வீரத்தை பரிசாக திருப்பிக் கொடுப்பானா அகிலன்? வாங்க, பூமியிலிருந்து வேற்று கிரகத்தில் மாட்டிக்கொண்ட கோழையின் பல அதிரடி திருப்பங்கள் நிறைந்த கதையை கேட்போம். ஏய் விபாஷா, உன் கொட்டத்தை அடக்கி இந்த சவால்ல ஜெயிக்கிறேன்.
சபாஷ் அகிலா, எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்ன மாதிரி ஒரு கோழையால இந்த சவால்ல ஜெயிக்கவே முடியாது.
கோழை யாரு, ஹீரோ யாருன்னு இந்த சண்டை முடிந்ததும் தெரிந்துவிடும். என் கூட ஒரு நைட் ஒய்ஃபா இருக்க ரெடியாரு.
அதையும் பார்த்துருவோம். எனக்கு என்னமோ சவால்ல நீ என்கிட்ட கேவலமா தோத்து சாக போறேன்னு நினைக்கிறேன்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ சொன்ன சவால்ல என் வீரத்தை நிரூபிச்சு உன் முகத்திலையும் என்ன அசிங்கப்படுத்தினவங்க முகத்திலையும் கரிய பூசுவேன். இது என் அம்மா மேல சத்தியம் என பூமியிலிருந்து சைபர் கிரகத்தில் மாட்டிக்கொண்ட அகிலன் அந்த கிரகத்தின் ராணி விபாஷாவிடம் சவால் விட்டான். அகிலன் இருபத்தி ஒரு வயதான பேரழகானவன். அவனின் அப்பா மர்மமான முறையில் இறந்துவிட குடும்பம் கடனில் வீழ்ந்தது. குடும்பத்தை கடனிலிருந்து மீட்க சீக்ரெட் மிஷனுக்காக பூமியிலிருந்து பல கோடி கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சைபர் கிரகத்திற்கு வந்தான். இந்த சைபர் உலகில் உயிர் வாழ வேட்டையாட வேண்டும். ஒரு நாள் வேட்டையாடச் சென்ற போது அகிலன் ஒரு வெள்ளை ஓநாயை தாக்கினான். ஆனால் அங்கு எதிர்பாராத விதமாக ஓநாய் ஒரு அழகான பெண்ணாக மாறியது. வேறு யாரும் அல்ல, அந்த நாட்டின் ராணி விபாஷா. கோபமடைந்த விபாஷா அவனை பொதுவெளியில் அனைவரின் முன்னிலையில் அவமானப்படுத்தி சவால் விட்டாள். உடனே சைபர் கிரகத்தில் அகிலனுக்கு கிடைத்த ஒரே தோழி தமினா ஆக்ரோஷமாக,
விபாஷா, உன்னோட சவால்ல சதி இருக்கு. யாருமே ஜெயிக்க முடியாத இமாலய சவால் இது. அப்பாவி அகிலனுக்கு நடக்கிற அநியாயம், அவனை விட்டுடு
என இளவரசி விபாஷா முன் தமினா கைகூப்பி சொல்ல அதை கண்ட அகிலன் பெரும் கோபம் அடைந்தான்.
ஹே தமினா, உன்னாலதான் உன் அருமை ஃப்ரெண்டு இங்க இந்த நிலைமையில எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிக்கிறான். அவன் மறைச்சு வச்சிருக்கிற டார்க் சீக்ரெட்டுக்கு காரணமும் நீதாங்கிறத மறந்துடாத
என விபாஷா சொன்னதை கேட்டு பொறுமையை இழந்த அகிலன் விபாஷாவை தாக்கினான். விபாஷாவோ அடுத்த நொடியே தன் சக்தி வாய்ந்த கரங்களால் அகிலனை தாக்க அகிலன் பத்தடி தள்ளி போய் கீழே விழுந்தான். அதை கண்ட நாட்டு மக்கள் அனைவரும் சத்தமாக சிரித்தனர்.
ஐயோ பாவம், என் பவரை பத்தி இந்த கோழ அகிலனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்
என விபாஷா சொன்னதை கேட்டு கூட்டத்தில் இருந்த அனைவரும் சிரிக்க இது அகிலனுக்கு பெரும் அவமானமானது. அப்போது மக்கள் எல்லோரும்
Akila, loser Akila, loser Akila.
Loser Akila, loser Akila, loser Akila.
அங்கு நடந்த அவமானத்தில் கோபமடைந்த அகிலன் எழுந்து நின்று ஒரு சபதம் எடுத்தான். சவாலில் வென்று தனது உண்மையான பலத்தை விபாஷாவுக்கும் அந்த கூட்டத்துக்கும் நிரூபிப்பேன் என்ற சபதத்துடன் அவன் அரண்மனையை விட்டு வெளியேறி ஏதோ யோசனையில் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் சென்றான். அந்த காட்டுப்பகுதி அமானுஷ்யங்கள் நிறைந்தது. அந்த காட்டுப்பகுதிக்கு சைபர் கிரகத்து மக்கள் அனைவரும் செல்ல தயங்குவார்கள். ஏனென்றால் அங்கே பல வருடங்களாக சாத்தானின் சக்திகள் நிறைந்திருப்பதாகவும் அதையும் மீறி உள்ளே செல்பவர்கள் மரணித்து போவதாகவும் மக்கள் நம்பினார். அங்கு ஒரு மரத்தின் மீது கை வைத்து தனக்குத்தானே புலம்பிக் கொண்டிருந்தான். ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? பெரிய வீரன் போல அந்த ராணி கிட்ட சவால் விட்டுட்டேன். சவால்ல மட்டும் தோத்துட்டா பூமிக்கு திரும்ப போக முடியாது. நான் மட்டும் திரும்பவும் பூமிக்கு போகலன்னா என் குடும்பத்தை நினைச்சாலே கவலையா இருக்கு. என்ன பண்ண போறேனோ என்று அருகில் இருந்த மரத்தில் கையால் குத்த அப்பொழுது திடீரென புயல் காற்று வீச கருமேகங்கள் சூழ பேரிடி பெரும் மின்னலுடன் அந்த இடமே அமானுஷ்யமாக மாறியது. அகிலன் ஒரு கணம் நடுங்கி போனான். அப்பொழுது திடீரென அந்த மரம் தியான நிலையில் இருப்பது போன்று வளைந்து ஒரு உருவம் தோன்றியது. அதை பார்த்து பயந்து போனான் அகிலன். பயத்தில் அகிலன் அந்த மாய உருவத்தை அடிக்க கையை ஓங்க அந்த மாய உருவமோ தன் கையிலிருந்து மின்சாரம் போல் ஒரு ஒளியை விட அடிக்க வந்த அகிலன் அங்கிருந்து தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். ஏய் ஏய், பக்கத்துல வராத வராத, யாரு நீ யாரு நீ? பயத்தில் ஒன்றும் புரியாத அகிலனிடம் அந்த மரம் பேச ஆரம்பித்தது. அதை பார்த்த அகிலன் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்துடன் கொலை நடுங்கி போயிருந்தான். மேலும் அகிலன், யாரு நீ யாரு நீ, என்னை விட நீ பலசாலியா என அகிலன் கேட்க அந்த மரம் அந்த காடை அதிரும் அளவுக்கு வாய்விட்டு சத்தமாக சிரித்தது. அப்போது அகிலன் அந்த மனிதரின் கழுத்தில் தொங்கிய கயிற்றை கண்டு பெரும் ஆச்சரியம் அடைந்தான். இது எப்படி உனக்கு கிடைச்சது கிடைச்சது இந்த பவர்ஃபுல் டைமண்ட் டாலர் டாலர் உன் கழுத்துல எப்படி என அகிலன் கேட்டபோது அந்த மனிதர் மெல்ல சிரித்தபடி,
இதை எனக்கு கொடுத்தது உன்னுடைய அப்பாதான் அகிலா.
என் அப்பா கொடுத்தாரா? என் அப்பாவை பத்தி உனக்கு எப்படி தெரியும் என அகிலன் தன் அப்பாவை பற்றி கேட்டதும் மரம் வடிவில் இருந்த அந்த உருவம் திடீரென அதை விட்டு வெளியே வந்து வானத்தை நோக்கி பறந்து ஒரு மனிதனாக மாறியது.
அகிலா, உன் அப்பா யார், அவரின் ரகசியங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அது மட்டுமல்ல, நாட்டு மக்கள் முன்னிலையில் நீ அவமானமடைந்தது, ரைடர் நகரத்து ராணி விபாஷாவை நீ தாக்கியது, அதனால் அவள் யாருமே செய்ய முடியாத சவாலை உனக்கு விட்டது என எல்லாமே எனக்கு தெரியும். நீ அந்த சவாலில் வெற்றி பெற நான் உதவுகிறேன். ஆனால் என்னுடைய மூன்று நிபந்தனைகளை நீ நிறைவேற்ற வேண்டும்
என தவரூபன் சொல்ல இதை கேட்ட அகிலன் சவாலில் வெற்றி பெற அந்த நிபந்தனைகளை நிறைவேற்ற ஆர்வமாக இருந்தான்.
முதல் நிபந்தனை, இந்த சவாலில் வெல்லும் வரை நீ எந்த பெண்ணையும் பற்றி மனதளவில் கூட நினைத்து பார்க்க கூடாது.
எனக்கு சம்மதம்.
இரண்டாவது நிபந்தனை, இதுவரை யாருக்கும் தென்படாத இந்த காட்டில் சுற்றித் திரியும் அதிசயமான தங்க ஆமையை கண்டுபிடித்து அதில் இருந்து சக்தி வாய்ந்த தங்க படிகத்தை நீ எனக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
அதுக்கும் சம்மதிக்கிறேன் என அகிலன் சொல்ல முதல் இரண்டு நிபந்தனைகளை ஒப்புக்கொண்ட அகிலன் மூன்றாவது நிபந்தனை என்னவாக இருக்கும் என கேட்க ஆவலுடன் காத்திருந்தான். குருவே, உங்களோட மூணாவது நிபந்தனை என்ன என அகிலன் கேட்டவுடன் அந்த மனிதர் அவனுக்காக அவன் அப்பாவின் கடைசி கடிதத்தை அகிலனின் கையில் கொடுத்தார். அதை படித்ததும் அகிலன் பெரும் அதிர்ச்சி அடைந்தான்.
இதுதான் என்னுடைய மூன்றாவது நிபந்தனை
என அந்த மனிதர் அகிலனிடம் அவன் அப்பா இறந்த ரகசியத்தை பற்றியும் தன் இரண்டாவது நிபந்தனை பற்றியும் சொல்ல இதை கேட்ட அகிலன் பேரதிர்ச்சி அடைந்தான். அந்த மனிதர் சொன்ன மூன்றாவது நிபந்தனை என்ன? பூமியிலிருந்து போன அகிலனின் அப்பாவுக்கும் சைபர் கிரகத்தில் உள்ள மர்ம மனிதனுக்கும் உள்ள மர்ம தொடர்பு என்ன? அகிலனின் அப்பா இறப்பிற்கு பின்னிருக்கும் ரகசியம் என்ன?
யார் அந்த மர்ம மனிதர்? அகிலனை பற்றி அவருக்கு எப்படி தெரியும்? தன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால் தான் ஒரு ஹீரோ என்பதை நிரூபிப்பானா அகிலன்? விபாஷா வைத்த அந்த விபரீத சவாலில் வென்றானா அகிலன்? அடுத்து நடக்கப் போவது என்ன? அகிலனுக்கும் விபாஷா ராணிக்கும் இடையே நடக்கும் நெஞ்சை பதபதைக்க வைக்கும் கதையை ஆடியோ ஃபார்மேட்டில் நீங்க தொடர்ந்து கேட்க உங்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ப்ளூ பட்டனை கிளிக் செஞ்சு பாக்கெட் எஃப்எம் ஆப்பை இன்ஸ்டால் செய்யுங்க. அவ்வளவுதான். இப்போது நீங்கள் பாக்கெட் எஃப்எம்ல அனைத்து பெஸ்ட் செல்லிங் ஆடியோ தொடர்களை ஈஸியா கேட்கலாம். இதுவரை கேள்விப்படாத இந்த சுவாரஸ்ய கதையை மேலும் தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் ஐ டவுன்லோட் செய்து கேளுங்கள். Ki.Pi இரண்டாயிரத்தி ஐநூறு.